எந்த ஒரு ஏடிஎம்மையும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
ලංකපේ.
இதே சபையிலே ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினைந்து மார்ச் பதிமூன்றாம் தேதி இந்த சபையிலே பாரதத்தினுடைய இன்றைய பிரதமர், அன்றைய பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள் இதே சபையில் இதே சிம்மாசனத்திலே இருந்து உரையாற்றுகிற பொழுது சொன்னார், கூட்டு சமஷ்டி பற்றி குறிப்பிட்டார். நான் தன்னுடைய பதிமூன்று வருட முதலமைச்சருடைய அனுபவங்களை வைத்து நான் குறிப்பிடுகிறேன். இலங்கையிலே பிரச்சனையை தீர்ப்பதற்கு உங்களுக்கு முன்னாலே இருக்கக்கூடியது கூட்டு சமஷ்டி பற்றி சிந்தியுங்கள் என்று தயவு செய்து யோசியுங்கள். நாங்கள் பொருளாதாரத்தை கட்டி வளர்ப்பதற்கு, நாங்கள் எல்லோரும் எங்களுடைய கரங்களை பலப்படுத்துவதற்கு எங்களுக்கு முன்னாலே மிகப்பெரிய செய்தி உண்டு.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාගේ කාලය අවසන්.
அந்த எனக்கு ஒரு ரெண்டு நிமிடம் தாருங்கள், எனக்கு இருபது நிமிடங்கள் பதினெட்டாக்கு ரெண்டு நிமிடம் தாருங்கள் தயவு செய்து. நான் என்னுடைய கருத்தை இனம் சார்ந்து நான் சொல்ல வேண்டும். இதிலே ஒரு மிக முக்கியமாக நாங்கள் குறிப்பிட வேண்டியது, இந்த காலகட்டங்களில் எல்லாம் பல பல பேச்சுவார்த்தைகள் நடந்தன. குறிப்பாக ஜி எல் பீரிஸ் அவர்கள் கூட ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் விடுதலை புலிகளுக்கும் அரசாங்கத்துக்கும் இடையில், ரணில் அரசுக்கும் பிரபார் பிரபாகரனுக்கும் இடையில் நடந்த பேச்சுவார்த்தைகள், அந்த ஒப்பந்தங்களின் அடிப்படையில் பின்வருமாறு பீரிஸ் சொல்கிறார். தமிழீழ விடுதலை புலிகளின் தலைமைத்துவத்தினால் முன்வைக்கப்பட்ட ஒரு ஆலோசனைக்கு பதிலளிக்கும் வகையில் ஐக்கிய இலங்கைக்குள் சமஷ்டி கட்டமைப்பின் அடிப்படையில் தமிழ் பேசும் மக்களின் வரலாற்று ரீதியான வாழ்விட பிரதேசங்களில் உள்ளக சுயநிர்ணய உரிமை என்னும் கோட்பாட்டின் அடிப்படையில் அமைந்த ஒரு தீர்வினை ஆராய் ஆராய்வதற்கு தரப்புகள் இணங்கின. அம்மா, மிக முக்கியமாக யோசித்து பாருங்கள், இங்கே இருக்கின்ற உறுப்பினர்களே, இவ்வாறெல்லாம் பல காலங்களில் பல விடயங்கள் எட்டப்பட்டிருக்கின்றன.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
தயவு செய்து ஒரு ஒரு நிமிடம், இந்த காலங்களில் எட்டப்பட்டதை இப்பொழுது நாங்கள் பேச முடியாமல் நீங்கள் ஏன் இருக்கிறீர்கள்? ஒரு வரவு செலவு திட்டம் என்பது நாட்டினுடைய வளர்ச்சியானது, நாங்கள் அதை எதிர்க்கவில்லை. ஆனால் நேற்று கூட நீங்கள் பார்த்திருப்பீர்கள், ஏகமனதாக நூற்றி எண்பத்தேழு பேர் உங்களுடைய கொண்டு வரப்பட்ட தீர்மானத்துக்கு வாக்களித்திருந்தார்கள்.
අවසන් කරන්න මන්ත්‍රීතුමා.
நீங்கள் ஒரு தீர்வை கொண்டு வாருங்கள், இந்த நாட்டிலே சமஷ்டி அடிப்படையிலான தீர்வை கொண்டு வாருங்கள்.
කාලය අවසන්.
இங்கே இருக்கின்றவர்கள் பெரும்பாலானவர்கள் வாக்களிப்பார்கள், சிங்கள மக்கள் அதனை ஏற்றுக்கொள்வார்கள். அதற்கான வாய்ப்பாக இந்த காலத்தை பயன்படுத்துங்கள். இது ஒரு அருமையான காலம் என்பதை நான் மீண்டும் உங்களுக்கு பதிவு செய்கின்றேன்.